வணக்கம். சத்தியமித்ரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஆவடி மாநகர் மோரை பகுதியில் சர்வதேச உரிமைகள் கழகம் சார்பில் முப்பெரும் விழா கடந்த 23/8/2024 அன்று நடைபெற்றது. மாநில துணை பொதுச் செயலாளர் திருவள்ளூர் மண்டலம் திரு எம் லாசர் மற்றும் முதன்மை செயலாளர் மனித உரிமைகள் கழகம் அரசியல் கட்சி திரு டி குமரன் கிறிஸ்ட் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நிறுவன தலைவர் மூதறிஞர் உயர்திரு டாக்டர் எஸ் சுரேஷ் கண்ணன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருவள்ளூர் மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைத்து மருத்துவ முகாமையும் தொடங்கி வைத்தார். மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் பல புதிய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பரதநாட்டியம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்த நிர்வாகிகள் அனைவரையும் அனைவரும் மனதார பாராட்டி சென்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக அன்பு மற்றும் ரைட்ஸ் இன்டர்நேஷனல் பிரஸ் அண்ட் media மாநில பொதுச் செயலாளர் திரு சர்க்குணசீலன். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகரம் தேமுதிக கட்சியின் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாள் திருவள்ளூர் காமராஜர் சிலை அருகாமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு உணவும் இனிப்புகளும் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் தலைமையேற்று நடத்திய மேற்கு மாவட்ட செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற ஆயில் சரவணன், மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் KR Giribabu, மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் டி தியாகராஜன், மேற்கு மாவட்ட துணை செயலாளர் மணிகண்டன், திருவள்ளூர் நகர செயலாளர் எஸ் சுரேஷ் பாபு, திருவள்ளூர் நகர துணை செயலாளர் மற்றும் ஒன்றியம் கிளை நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றி கழகம் சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி கடம்பத்தூர் ஒன்றியம் செஞ்சிப்பானம்பாக்கம் ராமன் கோயில் கிளைகள் புதிய பெயர் பலகை மற்றும் தமிழக வெற்றி கழக கொடி ஏற்றப்பட்டது மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கிற குட்டி மற்றும் திருவள்ளூர் தொகுதி பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். புதுதில்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிதி ஆயோக் மற்றும் உள்துறை அமைச்சகம், சமூக நீதி அமைச்சகம் இந்தியன் இன்கம் டாக்ஸ் ஆக்ட் 1882 மூலமாக பதிவு செய்யப்பட்டு செயல்படும் சர்வதேச மனித உரிமைகள் குற்றத்தடுப்பு ஆணையத்தின் தேசிய தலைவர் முனைவர் அன்பு சுந்தரம் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக நிர்வாகிகளான முனைவர் கண்ணதாசன், முனைவர் முத்துவேல், முனைவர் சசி மேத்யூ, முனைவர் வெங்கட், முனைவர் கலாநிதி மங்களக்கிழார் இவர்களின் பரிந்துரையின் பேரில் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளராக திரு பி வெங்கடேசன் அவர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மாநில மாவட்ட நிர்வாகிகள் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை திருப்பூர் மாநகராட்சி சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் ஆத்துப்பாளையத்தில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதனை மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தொடங்கி வைத்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். கமிஷனர் பவன்குமார் மற்றும் துணை மேயர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட அவைத்தலைவர் நடராஜன் மற்றும் பகுதி செயலாளர் ராமதாஸ் மற்றும் கவுன்சிலர்கள் பிரேமலதா, கோட்டா பாலு, சுகாதார குழு தலைவர் கவிதா, நேதாஜி கண்ணன், பத்மாவதி கிருஷ்ணகுமார், ராதாகிருஷ்ணன், செல்வராஜ் மற்றும் வட்ட செயலாளர்கள் சசிகுமார், சண்முக சுந்தரம், மகேந்திரன், நேதாஜி கண்ணன் மற்றும் மணிமாறன், கஜேந்திரன், மாநகர் நல அதிகாரி கௌரி சரவணன், டாக்டர் கலைச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ சிகிச்சை பெற்றனர். சித்தா பிரிவு உள்பட அனைத்து பிரிவுகள் என தனித்தனியாக மருத்துவ சிகிச்சை பிரிவுகளும் அமைக்கப்பட்டிருந்தன. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ஒன்றியம் தாளப்பதியில் தமிழ்நாடு பனியன் மற்றும் textile waste recycling mills association சார்பில் முதல் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மறுசுழற்சி முறையில் நீர் மாசுபடுதல், சுற்றுச்சூழல் மாசுபடுதல் முற்றிலும் எவ்வாறு தடுக்கப்படுகிறது, அதை மத்திய மாநில அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று எவ்வாறு சலுகைகள் பெறுவது, கொள்முதல் குறைந்தபட்ச விலையை நிர்ணயம் செய்ய கமிட்டி அமைத்து குறைந்தபட்ச கொள்முதல் விலை பட்டியலை வெளியிடுதல், தொழிலாளர் ஒப்பந்ததாரர் மற்றும் தொழிலாளர் நலன் விபத்து காப்பீடு போன்றவைகளுக்கு ஆலோசனை வழங்கி தீர்வு காணுதல், அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவான நடுநிலையோடு சங்கம் செயல்பட வேண்டும் உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் சங்கத்திற்கான விதிமுறைகள் வெளிப்படுத்தப்பட்டு அதை முறையாக பின்பற்றவும் அறிவுரைகள் வழங்கப்பட்டன. தஞ்சாவூர் அருங்காட்சியகத்தில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் மாதந்தோறும் கடைசி சனிக்கிழமைகளில் கைவினைப் பொருட்கள் மற்றும் கிராமப்புற கலைகளை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதனையடுத்து கிராமப்புற நாட்டிய கலைகளை ஊக்குவிக்கும் விதமாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மயிலாட்டம், காளையாட்டம், காவடியாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம் உள்ளிட்ட நடனங்கள் நடைபெற்றது. நிகழ்ச்சியினை ஏராளமான மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கண்டுகளித்தனர். தஞ்சாவூர் மாதாக்கோட்டை அன்னை வேளாங்கண்ணி நகரைச் சேர்ந்தவர் செந்தில்குமார். இவர் சரக்கு வாகன ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் செந்தில்குமாரும் அவரது மனைவி திலகவதியும் பாபநாசம் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு விட்டு தஞ்சாவூர் புறவழி சாலை அருகே வெண்ணாற்று பாலம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் செந்தில்குமாரை தடுத்து நிறுத்தியுள்ளனர். சுதாரித்துக் கொண்ட அவர் நிற்காமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டியுள்ளார். அப்போதும் மர்ம கும்பல் செந்தில்குமார் இருசக்கர வாகனம் மீது மோதியுள்ளனர்.
இதில் கணவன் மனைவி இருவரும் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளனர். அப்போது மர்ம நபர்கள் அவர்கள் இருவரையும் ஆயுதத்தால் சரமாரியாக தாக்கியுள்ளனர். பின்னர் திலகவதியின் 6.5 பவுன் தாலி செயினை அறுத்து கொண்டு அவர்களிடமிருந்து பணத்தையும் கொள்ளையடித்து விட்டு தப்பியோடியுள்ளனர். இதனையடுத்து படுகாயமடைந்த கணவன் மனைவி தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து தாலுகா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சையைச் சேர்ந்த பிரபல குழந்தைகள் அறுவை சிகிச்சை சிறப்பு மருத்துவர் TV Sathappan செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், குழந்தைகளில் சிலர் பெற்றோருக்கு தெரியாமல் விளையாடும் போது அவர்களின் கையில் கிடைக்கும் சாவிகள், ஊக்குகள், விசில்கள், காசுகள், எலக்ட்ரானிக் பேட்டரிகள் ஆகியவற்றை வாயில் போட்டு விழுங்கி விடுவதால் அவைகள் மூச்சு குழாய்களிலும் நுரையீரலிலும் உணவு குழாய்களிலும் சிக்கிக்கொண்டு ஓரிரு தினங்களில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தி வருகிறது என்றும், சிறிய வகை எலக்ட்ரானிக் பேட்டரிகளில் உள்ள கெமிக்கல் குழந்தைகளின் குடலில் ஓட்டை போட்டுவிடும் அபாயம் உள்ளது. அதுபோல குழந்தைகளை ஆபத்தான நிலையில் கொண்டு வரும் நிலையில் அறுவை சிகிச்சை இல்லாமல் எண்டோஸ்கோபி மூலம் அகற்றி வருவதாக கூறும் மருத்துவர் TV Sathappan, குழந்தைகள் விளையாட அவர்களின் வாயை விட பெரிய பொருட்களையே கொடுக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கிறார். சில தினங்களுக்கு முன் 10 ரூபாய் நாணயத்தை விழுங்கிய குழந்தை மற்றும் நிலக்கடலை விழுங்கிய குழந்தையின் மூச்சு குழாய் மூலம் நுரையீரலுக்கு சென்று அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு வந்து எண்டோஸ்கோபி மூலம் சிகிச்சை அளித்து காப்பாற்றியதை எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேன் படத்துடன் விளக்கி கூறினார்.
பொதுவாக சிறிய குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் ஏதாவது விளையாட சாமான் கொடுக்கும்போது அந்த குழந்தையோட வாயை விட நல்ல பெரிய சைஸாக உள்ள விளையாட்டு சாமான்களோ பொருள்களோ கொடுக்கணுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். காரணம் ஏன் அப்படின்னா, நான் இந்த குழந்தைகள் அறுவை சிகிச்சை பேராசிரியருங்கிற முறையில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் ஆணி முழுங்கிறது, ஊக்கு முழுங்கிறது, காசு முழுங்கிறது, பேட்ரி, இப்போல்லாம் பேட்ரி, எலக்ட்ரானிக் பேட்ரிஸ் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்ஸு. ஏன் அப்படின்னா இது ஒரு சிவியர் கெமிக்கல் ரியாக்ஷன் கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இது முழுங்கி அவங்களையெல்லாம் ஒரு ஒரு முறையும் போராடி நம்ம காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது.